முன்னொரு காலத்தில் வீரபாண்டிய RajasingaPandiyan என்ற பாண்டிய மன்னன் ஆண்டு வந்தான். அவன் அரண்மனையில் பணி செய்யும் ஒருவர் தினமும் கையில் பாலுடன் காட்டு வழியாக வருவது வழக்கம். ஆனால் சில நாட்களாக அவர் வரும் வழியில் குறிப்பிட்ட ஒரு பூலா மரத்தின் வேர் தடுக்கி கீழே விழுந்து கொண்டு வரும் பாலை கொட்டிக் கொண்டிருந்தார். இது தொடர இந்நிகழ்வைப் பற்றி அவர் மன்னனிடம் தெரிவித்தார். பணியாளர் கூறியதைக் கேட்ட மன்னன் உடனடியாக அந்த இடத்தை தோண்ட உத்தரவிட்டார். அப்போது அங்கு தென்பட்ட ஒரு லிங்கத்திலிருந்து கிளம்பிய ஜோதி விண்ணுக்கும் மண்ணுக்கும் வளரத் தொடங்கியது. உடனே அந்த சிவலிங்கத்தை தரிசித்த RajasingaPandiyan, ஈசனே தயவு செய்து என் உயரத்திற்கு ஏற்ற அளவுடன் நேரில் காட்சி தந்து அருள்புரியுங்கள் என வேண்டிக்கொண்டான். மறுகணம் மன்னனின் அளவிற்கு சிவலிங்கம் மாறியது. ஈசனின் கருணையை எண்ணி கண்ணீர் விட்ட மன்னன் சுவாமியின் மார்பில் தன் முகம் பதியக்கட்டி அணைத்து தன் நன்றியை தெரிவித்தார். பூலா மரத்திற்கு அடியில் சிவலிங்கம் கிடைத்ததால் மூலவருக்கு பூலாநந்தீஸ்வரர் என பெயர் சூட்டப்பட்டது. தற்போது கூட இந்த திருக்கோயிலில் உள்ள மூலவர் சிலையில் மன்னனின் முகம் பதிந்த நிலையில் இருப்பதை காணலாம். மேலும் இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால் இங்குள்ள மூலவர் சிலையை நாம் எப்படி பார்த்தாலும் ஒரே உயரத்தில் காட்சி தரும் வகையில் அருள்பாலிக்கிறார். இங்கு அன்னை சிவகாமி அம்மனாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இக்கோவில் தேனி மாவட்டம் சின்னமனூரில் அமைந்திருக்கிறது. மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஓம் நமசிவாய.